வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் சேமிக்கும் பழக்கம் மற்றும் சிக்கனத்தின் அவசியத்தை ரொம்ப அழகாக ஒரு கதை மூலமாக உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் ராமு, பாலு என இரு நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். இருவரும் பள்ளி படிப்பை முடித்து அடுத்து என்ன செய்யலாம் என முடிவெடுக்கும் நேரம் தங்கள் பெற்றோரின் விவசாயத்திற்கு துணை நிற்கலாம் என முடிவெடுத்து இருவரும் பிரிந்து சென்றனர். பல ஆண்டுகள் கழித்து ஒரு சந்தையில் இருவரும் சந்தித்தனர். ராமு பெரிய செல்வந்தராக நல்ல நிலைமையில் குடும்பம், பிள்ளைகள் என மிக சந்தோஷமாக வாழ்க்கை நடத்தி வருகிறான். ஆனால் பாலுவோ மிக ஏழ்மையான நிலையில் தன் மனைவி மக்களுடன் அன்றாட செலவிற்கே வழியின்றி கஷ்டப்பட்டு வந்தான். இதற்கு யார் காரணம்? ராமு கிடைத்த வேலைகளையெல்லாம் செய்தான். சிக்கனமாக வாழ்ந்து பணம் சேர்த்து வைத்தான். தான் சேர்த்து வைத்த பணத்தில் சிறு வியாபாரம் செய்து பின் படிப்படியாக முன்னேறி பெரிய வியாபாரியாக மாறி இப்போது நல்ல நிலைமையில் இருக்கிறான். ஆனால் பாலுவோ சம்பாதிப்பது நன்கு சாப்பிடவே என்று எண்ணி நினைத்ததை வாங்கியும் இனிப்புகளை உண்டும் வீண் செலவுகள் செய்து அந்த நேரம் சுகப்பட்டாலும் நோயுடன் சிரமப்பட்டான். சிக்கனம் என்பதை அவன் அறியவே இல்லை. இதனால் பாலு பணம் சேர்த்து வைக்க முடியவில்லை. அதோடு மட்டுமல்லாமல் செலவுகள் அதிகமாகி அடுத்தவரிடம் கடன் வாங்கி அதையும் கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டான். இதற்கிடையே நண்பர்கள் இருவரும் சந்திக்கும் நேரம் வந்தது. பாலுவை கண்டதுமே ராமுவுக்கு எல்லாம் விளங்கிவிட்டது. ஆம், பாலு கஷ்டத்தில் இருப்பதை அவன் உணர்ந்து கொண்டான். தன் நண்பனும் தன்னைப் போல நல்ல நிலைமைக்கு வர எண்ணினான். அதனால் அவனுக்கு உதவ முற்பட்டான். ராமு பாலுவிடம், பாலு, நீ குடும்பத்தை விட்டு வந்திருக்கிறாய். உனக்கு தினமும் உணவிற்காக சிறிது அரிசியும் சில வெங்காயமும் கிடைக்க ஏற்பாடு செய்கிறேன். உன் சொந்த பலத்தால் நிலைத்து நிற்க நீயும் முயற்சி செய். அதுவரை என் வீட்டு பின்புறத்தில் உள்ள குடிசையில் இரு என்று கூறி தங்க இடமும் கொடுத்தான். சொன்னபடி தினமும் கால்படி அரிசியும் சில வெங்காயங்களையும் பாலுவுக்கு அனுப்பி வைத்தான். பாலுவும் அரிசியில் சாதம் வடித்து வெங்காயத்தை கடித்து கொண்டே நாட்களை ஓட்டினான்.
சில நாட்கள் கழித்து ராமு பாலுவை நேரில் சந்திக்க வந்தான். பாலு, நீ தினமும் வெங்காயத்தை கடித்து சாதம் சாப்பிட்டு அலுத்து போயிருப்ப. அதனால் என்னோட புளியந்தோப்பில் சிறு சிறு புளியஞ்செடிகள் இருக்குது, அதை நான் உனக்கு கொடுத்து விடுறேன். நீ அவற்றின் துளிர் இலைகள் இருக்கு இல்லையா, அதை வெங்காயத்தோடு சேர்த்து துவையெல்லாம் அரைச்சி சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டீன்னா ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுப்பி வைத்தான். பாலுவும் ராமு அனுப்பி வச்ச புளிய செடியில் இருந்த துளிர் இலைகளெல்லாம் பறித்து துவையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு வந்தான். சாப்பிட்டு வர வர இலைகள் எல்லாம் தீந்து போச்சு. அப்போது ராமுவும் வர பாலு ராமு கிட்ட கேட்டான், ராமு, நீ சொன்னபடி புளிய இலைகளை துவையல் அரைச்சி சாப்பிட்டேன், இப்போ அந்த இலைகள் அனைத்தும் தீர்ந்து போச்சு என தயங்கி தயங்கி கூறினான். இதை கேட்ட ராமு, பரவாயில்ல பாலு, அதனால் என்ன, ஏன் தோப்பில் பெரிய பெரிய புளிய மரங்கள் நிறைய இருக்குது, அதில் இருக்கிற துளிர் இலைகளெல்லாம் நீ பறித்து சாப்பிடலாம் என்று சொல்லிட்டு போயிடுறான். பாலுவும் ராமு கூறியவாறு தினமும் பெரிய மரத்தில் இருக்கிற துளிர் இலைகளெல்லாம் பறிச்சுட்டு வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்டுக்கிட்டு வந்தான். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அன்னைக்கு ராமு மறுபடியும் பாலுவை பார்க்க வந்தான். பாலுவை பார்த்து, இப்போ புளிய மரத்தில் துளிர் இலைகள் தீர்ந்து போலையே என்று சிரித்து கொண்டே கேட்டான். பாலுவும், இல்லை இல்லை, நான் ஒரு கொத்தை பறிச்சா 4 புதிய கொத்துக்கள் முளைத்து விடுகிறது. எனவே துளிர் இலைகளை பறிக்க பறிக்க புதிதாக கிடைத்து கொண்டே இருக்கிறது ராமு என்று கூறினான். அப்போது ராமு பாலுவிடம், இதுதான் உன் செயலுக்கும் என் செயலுக்கும் உள்ள வித்தியாசம். புளியஞ்செடி முற்றி மரமாகுவதற்கு முன் அதன் துளிர் இலைகளை பறித்துவிட்டால் இலைகளே இல்லாமல் போய் மீண்டும் துளிர்க்கவே துளிர்க்காது. அதுவே அந்த செடி மரமாகும் வரை காத்திருந்து வளர்ந்த பின் துளிர்களை பறித்தால் மரத்தில் மீண்டும் மீண்டும் துளிர்கள் தோன்றி வளர்ந்து கொண்டே இருக்கும். இதை போலதான் நாம் சம்பாதிக்கும் பணமும். வருமானத்தை முழுதும் செலவு செய்துவிட்டால் பணம் பெருகாது. ஆனால் வருமானத்திலிருந்து ஒரு சிறு தொகையை சேர்த்து வைத்தால் அது பெருகி பல மடங்கு உயரும். இதனை உனக்கு உணர்த்தவே உன்னை இங்கு தங்க வைத்தேன் என்று கூறினான். பாலுவும் உழைப்பின் அருமையையும் சிக்கனத்தின் உயர்வையும் புரிந்து கொண்டு ராமுவுக்கு நன்றி கூறி புதிய உத்வேகத்துடன் முழு நம்பிக்கையோடு தன் வீட்டிற்கு சந்தோஷத்துடன் புறப்பட்டு சென்றான். இனி பாலுவும் தன்னை போல் நல்ல நிலைமைக்கு வந்துவிடுவான் என்ற நம்பிக்கையோடு ராமு சந்தோஷத்துடன் தன் வீடு நோக்கி சென்றான்.
அடுத்து வருவது நம் குற்றால அருவியின் அழகை பற்றிய பாடல். அப்பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.